அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்து மஹர் பெருவெளியில் நம்முடைய நன்மைகளும் தீமைகளும் மீசான் என்கின்ற அந்த நியாய தராசிலே நிறுக்கப்படும் அப்படி நிறுக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய நன்மைகளுடைய தட்டு கணத்து விட வேண்டும் தீமைகளுடைய தட்டு லேசாகி விட வேண்டும் அப்பொழுதுதான் அந்த மனிதன் வெற்றியாளனாக கணிக்கப்படுவான் மாற்றப்படுவான் ஃபவன் சகுலது மவாசீனுகு யாருடைய தட்டு கணத்தோடுகிறதோ ஃபவுலாயி கஹுமுல் அவர்கள் வெற்றியாளர்கள்

யாருடைய தட்டு கனத்து விட்டதோ அவர் பொருத்தமான வாழ்விலே இருப்பார் அதாவது சுவன வாழ்விலே இருப்பார் வம்மாமன் ஹஃபத்து மவாசீனுஹு யாருடைய தட்டு லேசாகி விட்டதோ ஃபஉம்ஹு ஹாவியா அவர் தங்குமிடம் ஹாவியாவாகும் வமாஅதிராகமাহিয়া ஹாவியா என்றால் என்னவென்று உமக்கு தெரியுமா நார்ன் ஹாமியா அது கொதிக்கின்ற நரகமாகும் ஆம் தட்டு கணப்பதை வைத்துதான் தட்டு லேசாகுவதை வைத்துதான் சொர்க்கமும் நரகமும் அங்கு தீர்மானிக்கப்படுகிறது அப்படியானால் தட்டை மீசானுடைய நன்மையினுடைய அந்த தட்டை கனமாக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் உலகிலே நாம் செய்தாக வேண்டும்

அல்லாத்தாலாசா மூசாவே வைத்தாலும் இன்னொரு தட்டிலே வைத்தால் லாயிலாக இல்லல்லா என்கின்ற தட்டு கனத்தால் தாழ்ந்துவிடும் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான் என்றால் லாயிலாக இல்லல்லா என்கின்ற வார்த்தை தராசை நன்மையினுடைய அந்த தட்டை கனமாக்க கூடியது நாம் நேற்று சொல்லிக் கொடுத்தோம் இல்லையா ஒரு மனிதன் தொன்னூற்றி ஒன்பது ஏடுகளை பரப்பி வைக்கப்பட்டு அதை ஒரு தட்டிலே வைத்தாலும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற அந்த ஷஹாதத்து களிமா தட்டை கனமாக்க கூடியதாகும்

அவர்கள் சொல்லுகிறார்கள் நான் சுமுக நேரத்திலே வீட்டிலே அமர்ந்து திக்ரு செய்து கொண்டிருந்தேன் நபிகளார் என்னை கடந்து தொழுக சென்றார்கள் பிறகு லுஹாவுடைய நேரத்திலே வீட்டிற்கு திரும்பினார்கள் என்னை பார்த்து ஜுவைரியா நான் செல்லுகின்ற பொழுது எப்படி அமர்ந்திருந்தாயோ அப்படியே அமர்ந்திருக்கிறாயே நான் சொல்லுகிறேன் கே நீ நான் சென்றதிலிருந்து இப்பொழுது வரை என்ன திக்ருகளை நீ செய்து கொண்டிருந்தாயோ அந்த வார்த்தைகளையும்

கனமாக்க கூறுவார்கள் இரண்டு பழக்கங்கள் இருக்கின்றன அவைகளை செய்வது எளிது ஆனால் செய்பவர்கள் குறைவு ஒன்று ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அக்பர் ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு மொழிகின் அடிப்படையில் மொழிவதின் அடிப்படையில் நூற்றி ஐம்பது ஆகிறது தராசிலே ஆயிரத்தி ஐநூறு ஆகிவிடும் படுக்கச் செல்லுகின்ற சமயத்தில் சுபஹான் அல்லா முப்பத்தி மூன்று தடவை தடவை அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை அடிப்படையிலே அது நூறாகும் தராசிலே அது ஆயிரமாக ஆகிவிடும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அலக்து அல்லாஹு அக்பர் என்கின்ற அந்த தஸ்பீகுகள் மீசானுடைய தராசை கனமாக்க கூடியவை

கூறுவார்கள் நற்குணத்தை விட மீசான் தட்டிலே வைக்கப்படுகின்ற எந்த ஒன்றும் கனமானதாக இருக்காது நற்குணம் என்கின்ற அந்த பெரிய குணத்தை விட மீசான் தராசிலே கனமானதாக எந்த ஒன்றும் இருக்காது என்றால் நல்ல குணம் என்பது மீசான் தராசை கனமானதாக ஆக்கிவிடும் நபிசலல்லாஹ் ஹலீவசலமுகள் கூறுவார்கள் பஹ் பஹ் மா அஹ் கலுஹுன்னஹம்சுன் ஐந்து காரியங்கள் எப்படி மீசான் தராசை கனமாக்கி விடுகிறது பாருங்கள் அந்த ஐந்து காரியங்கள் என்பது சுபஹான் அப்தாஹி வலஹம்துலில்லாஹி வலாயிலாக இல்லபாஹு வல்லாஹு அக்பர் என்கின்ற இந்த நான்கு வார்த்தைகளும் ஒரு நல்ல குழந்தை இறந்து விடுகிறது அதற்காக பொறுமையாக இருந்து யார் நன்மையை எதிர்பார்க்கிறாரோ அந்த பெற்றோர்களுடைய அந்த பொறுமையும் அந்த எதிர்பார்த்தலும் மீசான் தராசை கனமாக்கி விடுகிறது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியத்திற்குரியவர்களே மீசான் தராசை கனமாக்கக்கூடிய அந்த சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்பதையே இன்றைய திக்ராகவும் நாம் ஆக்கிக் நாம் ஆக்கிக் கொள்வோம் கணியத்திற்குரியவர்களே ஆரம்பத்தில் இருந்து குரான் அதற்கான போட்டி அறிவிக்கப்படுகிறது என்று நாம் அறிவித்திருந்தோம் நாம் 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 தினமும் சொல்லிக் கொண்டிருந்தோம் போட்டியாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட ஆர்வமாக செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் கடந்த இரண்டு தினங்களாக எப்பொழுது எழுதி கொண்டு வந்து கொடுப்பது என்று அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த ஆர்வம் நம்மை மேலும் ஆர்வப்படுத்துகிறது எனவே இன்ஷா தான் நாளை லுகர் தொழுகைக்கு முன்பதாக லுகர் பாங்கு சொல்வதற்கு முன்பதாக யார் யார் எத்தனை குரான்கள் ஓதி இருக்கிறார்கள் என்பதையும் எத்தனை திக்கர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் எழுதி கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது குர்ஆன் ஓதியவர்கள் எத்தனை குரான் என்பதையும் அவருடைய பெயர் அவருடைய கணவர் அல்லது தகப்பனாருடைய பெயர் அவருடைய தொடர்பு எண் இவைகளை ஒரு பேப்பரில் தயவு செய்து துண்டு சீட்டுகளிலே எழுதி அனுப்பாதீர்கள் ஒரு முழு பேப்பரிலே இவைகளை எழுதி ஒரு வீட்டிலே இரண்டு அல்லது மூன்று நபர்கள் ஓதி இருந்தால் ஒவ்வொருவரும் தனித்தனி பேப்பர்களிலே எழுதி அனுப்புங்கள் ரெண்டு ஆக துண்டு சீட்டுகள் என்பது காணாமல் போய் விடுவதற்கு காரணமாகி விடுகிறது எனவே ஒரு முழு பேப்பரிலே தனித்தனியாக ஓதிய குரானுடைய எண்ணிக்கை அவருடைய பெயர் அவருடைய தகப்பனார் அல்லது கணவருடைய பெயர் அவருடைய தொடர்பு எண் இவைகளை எழுதி கொண்டு வந்து லுகருக்கு பாங்கு சொல்வதற்கு முன்னால் குறித்து விடுவது நலம் லுகர் தொழுகைக்கு பிறகு வருகின்ற எந்த பேப்பர்களும் பரிசீலனை செய்யப்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நீங்கள் யாரிடம் கொடுத்து கொடுக்க சொல்லி இருந்தாலும் அவர்கள் கொடுக்காமல் இருந்தால் அவர்களுடைய தவறே தவிர சேராமல் இருப்பது நம்முடைய தவறல்ல என்பதை சரியாக விளங்கிக் கொண்டு முன்னால் கொடுத்து விட வேண்டும் அதே போன்று ஒன்றாவது தராவீகளிலிருந்து இப்பொழுது வரை இன்று நாம் சொல்லிக் கொடுத்த இந்த திக்ரு வரை முறையாக ஒன்று ஒன்றாவது நாள் என்று சொல்லி அந்த எழுதப்படுகின்ற பேப்பர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது முறையாக ஒன்னிலிருந்து இருபத்தி ஏழு வரை நாட்கள் போடப்பட்டு எண்ணிக்கைகள் போடப்பட்டு அவைகள் கூட்டப்பட்டு கொண்டு வந்து ஒப்படைக்கப்பட வேண்டும் மொத்தமாக எழுதப்படுகின்ற அந்த திக்கர்களுடைய அந்த நம்பர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் கணியத்திற்குரியவர்களே இவைகள் எல்லாம் நாம் பரிசுகளை வாங்குவதற்குண்டான அந்த சந்தர்ப்பங்களுக்காக எத்தனை பேர் கொடுக்கணும் அந்த கேப்புக்காகத்தான் லோஹருக்கு முன்னாடி சொல்றோம் நீங்க தவறாக வழங்கி கொள்ளக்கூடாது லோஹருக்கு பிறகு மகனை கொடுத்துக் கொண்டு இருந்தால் நாங்கள் பரிசுகளை ஏற்பாடு செய்து கொடுக்க முடியாது என்பதை கவனத்திலே கொண்டு முறையாக நாளை லொஹர் தொடுகைக்கு முன்னால் முன் புக்குள்ளாக கொடுத்து உதவி செய்யுமாறு கேட்டு கொள்ளப்படுகிறது அனில் அஹமது இல்லாஹீம் ரொபி ஆலமி